سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. الحمد لله. அல்லாஹ்வின் மாபெரும் கிருபை, அல்லாஹ்வின் மாபெரும் கருணை, நம்மை எல்லாம் முஸ்லிம்களாக, இன்னும் முஃமின்களாக, இன்னும் இருலோக ரட்சகர் கண்மணி நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் அருள் நிறைந்த உம்மத்தினர்களாக நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிந்தானே, அத்தகைய அல்லாஹுக்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். மேலும் ஹபீபு நாயகத்தை பின்பற்றி வாழ்ந்த சஹாபாக்கள், தாபீன்கள், தபா தாபீன்கள், நாதாக்கள், நல்லடியார்கள், அவுலியாக்கள், சுஹதாக்களுடைய அவர்களை நேசிக்கக்கூடிய கூட்டத்திலேயும் அவரை பிரியப்படக்கூடிய கூட்டத்திலேயும் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிந்தானே, அத்தகைய அல்லாஹுக்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வின் கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நம்மை புனிதமிக்க மஜ்லிஸில் தன்னுடைய நேசர் காதிர்வலி நாயகத்துடைய தர்பார்ல அவங்களுடைய அழைப்பின் காரணமாக அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா நம்ம அனைவர்களையும் ஒன்று கூட்டியிருக்கிறார்கள். அவர்கள் அழைக்க இல்லை என்று சொன்னால் இந்த வாசலுக்கு நாம் வந்திருக்க முடியாது நண்பர். அவர்களின் அவர்களுடைய பெரிய பிரியத்தினுடைய பார்வை இந்த மழை பெய்வதை போன்று, மலைச்சாரலை போன்று நாம் நம் மீதும் பட வேண்டும் என்பதற்காக எஜமான் நம்மளை அரவணைச்சு கொண்டான் நண்பர்கள். நண்பர்கள், நாம் சிந்தித்து பார்க்கணும். இப்ப அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா தன்னுடைய நேசருடைய வாசலுக்கு வர வச்சார். இந்த இந்த புனிதமிக்க வாசலை பத்தி சொல்லும் பொழுது மிக பெரும் ஆராய்ச்சியாளர்கள் எல்லாம் என்ன சொல்றாங்க? The world the world best of medicine, the world place of medicine. அதாவது இந்த உலகத்திலேயே மிக நோய்க்கு நிவாரணம் தரக்கூடிய மருந்து சொல்லுது. இடம் இடத்தை பத்தி சொல்றாங்க. அந்த இடத்தை பத்தி சொல்லக்குள்ள எந்த இடத்தை சொல்றாங்க? மதினா ஷெரீஃப சொல்றாங்க.
அந்த மண்ணில் நின்றால் அவர்களுடைய உடலில் இருக்கக்கூடிய எல்லா நோய்களும் ஷிஃபாவாகிவிடும். அந்த மண்ணில் இருக்கக்கூடிய காற்றை சுவாசித்தால் அவருக்கு எல்லா உடல் அளவில் இருக்கக்கூடிய நோயும் ஷிஃபாவாகி விடும் விடும் என்பதாக ஆராய்ச்சியாளர்கள் சொல்கின்றார்கள். அன்பர்களே, அந்த மண், அந்த பூமி யார் நடந்த பூமி? எந்த புனிதமிக்க நபியுடைய பொன் பாதம் பட்ட பூமி அது. அந்த காற்று பெருமானாருடைய சுவாசத்துடன் சுவாசமாக கலந்த காற்று அல்ல. ஆராய்ச்சியாளர்கள் ஆராய்ச்சி செஞ்சுட்டு சொல்றாங்க, அந்த இடத்துக்கு போனாலே உடல் முழுவதும் ஷிஃபாவாகி விடுங்கிறாங்க. அன்பர்களே, அதை போன்று அந்த பூமியை போன்று ஒரு துண்டு தான் இந்த துண்டு. அந்த எஜமானுடைய ரத்தங்கள் இவங்கள் எல்லாம். அன்பர்கள், அந்த சுவாசத்தை நாமும் சுவாசி சுவாசிப்பதற்காக அன்பர்களே, உடல் அளவுக்குள்ள நோய் மட்டும் ஷிஃபாவாகுவதற்கு இந்த வாசல் இல்லை. நாம் உள்ளத்தில் உள்ள நோயும் பறந்து போவதற்கு தான் அல்லாஹ் இந்த வாசல் கொண்டு வந்திருக்கு. அன்பர்களே, நாம் அலா பி திக்ரில்லாஹி தத்மஇன்னல் குலூப், அல்லாஹ்வினுடைய திக்ரை கொண்டே உள்ளங்கள் அமைதியாகும், இத்மினார் ஆகும் சொல்றான். அன்பர்களே, அந்த இத்மினாரை நம்ம எங்க தேட முடியும்? இந்த நாதாக்களுடைய கரம் பிடிப்பதற்கு முன்பு எவ்வளவு சிக்கர்கள் செஞ்சிருக்கும். அந்த சிக்கர்கள் எந்த அளவுக்கு நம்மளுக்கு இருந்திருக்கு? ஜிக்ர் செய்யும் பொழுதெல்லாம் தம் நம்மளுடைய நப்ச கூட வச்சுக்கிட்டு தான் செஞ்சிருக்கோம். ஜிக்ர் செய்யும் போதெல்லாம் தன்னுடைய நப்ச கூட வச்சுக்கிட்டே எழுதி வச்சுப்போம், எவ்வளவு செஞ்சிருக்கிறோம், இன்னைக்கு அல்ல இன்னைக்கு அல்லாஹ்க்கு எவ்வளவு செஞ்சிருக்கிறோம், நிறைய அவனுக்கு நம்ம இபாதத் செஞ்சுட்டோம், தான் அவனுக்கு இஹ்சான் செஞ்சுட்டோம் நாம் நினைச்சு கொண்டிருக்கோம். ஆனால் நண்பர்களே, அது கூட நம்மளுடைய உள்ளத்துக்கு நிம்மதி நிம்மதி அளிக்க. எப்போ அந்த நாதாக்களுடைய கரங்களை பிடிக்க அல்லாஹ் தௌஃபீக் செய்தான் நண்பர்களே, அவங்க எந்த அளவுக்கு அந்த நிஸ்பத்துல அல்லாஹ் நம்மளுடைய நிலைகளை மாத்தி வச்சிருக்காங்க நம்ம உணர்ந்து பார்க்கலாம். சாதா காலையில எழு எழுந்திருக்கும் பொழுதும் நம்மளுக்கு என்ன உணர்வு அல்லாஹ் கொடுக்குறாங்க? அல்ஹம்துலில்லாஹி அல்லதி அஹ்யானா பஅதமா அமாத்தனா வ இலைஹின் நுஷூர். அது சாதாரணமா எல்லாமே சொல்லுவாங்க. ஆனா நம் போன்ற பாவிகள் அந்த நாதாக்களுடைய கரம் பிடிச்ச பரக்கத்துல அல்லாஹ் என்ன ஞாபகப்படுத்துறது? ரப்பே, நான் எதுக்கும் லாய்க்கு இல்லாத ஒரு ஆதம், என்னை எந்த விதமான சிரமமும் இல்லாமல் என்னை உறங்க வைத்தது நீனே ரப்பே. அதே போன்று எந்த சிரமமும் இல்லாம என்னுடைய இரு விழிகளை விழிக்க வைத்ததும் நீதான் ரப்பே என்ற உணர்வை எழு எழுந்து உட்காரும் பொழுதே அந்த உணர்வு அல்லாஹ் நம்மளுக்கு கொடுக்கிறது. அந்த உணர்வு வரும் பொழுதே நம்மளுடைய உள்ளத்துல என்ன வந்துருது? ஒரு விதமான சுக்கூன் வந்துருது.
அரே, என் சர்வ கோடி தேவையை நீ தான் பூர்த்தி செஞ்சுட்டு இருக்கியே யா அல்லாஹ். சும்மா சொல்லும் பொழுது நம்மளுடைய உள்ளத்துல என்ன வந்து அவனுடைய அவனை பற்றி உள்ள ஆனந்தம் வந்திருக்கு. அன்பர்களே, அந்த ஆனந்தம் நம்மளுடைய உள்ளத்தில் இருக்கிறது என்று சொன்னால் நம்மளுடைய திறமை துளி அளவு கூட இல்லை அன்பர்கள். அந்த நாதாக்களுடைய கரங்களை பிடித்த பர்க்கத், அவங்களுடைய சுகபத்தில் அவங்களுடைய பார்வையில் இருக்கக்கூடிய பர்க்கத்தின் காரணமாக அல்லாஹ் தாலா ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கு. நேத்து அபூபக்கர் சொன்னாங்க ஜிக்ர் மஜ்லிஸ்ல, அலா பி திக்ரில்லாஹி தத்துமைன்னல் குலூப். அவங்க சொல்லிட்டு சொல்றாங்க, ஜிக்ருங்கிறது வந்து ஒருமையான வார்த்தை. அலா பி திக்ரில்லாஹி தத்தும இன்னல் குலூப்னு அல்லாஹ் இந்த இடத்துல சொல்லியிருக்கு. கல்புன்னு சொல்லி இருந்திருக்கலாம் இல்ல. அதை சொல்லிட்டு அவங்க ஒரு உதாரணம் சொல்றாங்க. ஒரு மகான் சூஃபி, அவங்க தியானத்துல இருக்கிறாங்க, ஜிக்ர் ஃபிக்ர்ல இருக்கிறாங்க ஒரு கா-, காட்டுல. அப்ப அந்த எஜமா இருக்கக்கூடிய இடத்திலேயே மானும் சிங்கமும் இருக்கும். மானை பார்த்தா சிங்கத்துடைய செயல் என்ன? அதை வேட்டையாடுறது. அதனுடைய பழக்கம் மானை பார்த்தா வேட்டையாடுறது. ஆனா அந்த எஜமா ஜிக்ரு செஞ்சு முடிக்கிற வரைக்கும் மானும் சிங்கமும் ஒன்னாவே நிக்குதுங்க அந்த இடத்துல. எஜமா எப்போ ஜிக்ரு செஞ்சு முடிக்க முடிச்சாங்களோ உடனே சிங்கம் மான வேட்டையாடியாச்சு. இதை வச்சுட்டு சொல்றாங்க, என்ன உதாரணம் சொல்றாங்க, அலா பி திக்ரில்லா என்று சொன்னால் அந்த ஜிக்ரு நம்மளுடைய கூட்டத்தில் யாராவது ஒரு ஆள் செய்து இருக்கும் பொழுது மற்ற நபர்கள் கலந்து கொண்டு அவர்கள் ஜிக்ரு செய்தாலும் செய்யாவிட்டாலும் இவர்களுக்கு இத்திமினார் இறக்குவதை போல அத்தனை பேருக்கு அல்லாஹ் அவங்களுடைய உள்ளத்தில் இத்திமினார் இறக்கிறான். என்ன அந்த அந்த ஜிக்ரு செய்யக்கூடியவர்களுடைய அல்லாஹ்வுடைய ஃபிக்ர்ல இருக்கக்கூடியவங்களுடைய இரு பாதங்கள்ல நம்ம உட்கார்ந்து நினைச்சுக்கணும். நாம் விலகி செய்யறோமோ செய்ய இல்லையோ அவர்களுடைய அந்தஸ்துக்கு அல்லாஹ் நம்மளுடைய உள்ளத்துல அந்த இத்திமினாரை போட்டுருவாங்க. நாம் சிந்தித்து பார்க்க அந்த நாதாக்களுடைய கரம் பிடிச்ச பர்க்கத்து இன்னைக்கு நம்மளுடைய உள்ளத்தில் இத்துமினாரோடு அல்லாஹ்வுடைய ஜிக்ர் ஃபிக்ர் வந்து நண்பர்களே, அதை அல்லாஹ்ட்ட தாயிமாக்கி நம்ம கேட்க அந்த மாதிரி வாசல்ல அல்லாஹ் நம்மளை உட்கார வச்சிருக்கிறார். அப்ப அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவிடத்தில் சதா நம்மளுடைய அபுதியத்தை காமிக்கணும். நம்மளுடைய திறமைகள் எங்கேயாச்சும் முற்படுத்தப்பட்டால் நாம் திறமையாக இருக்கிறோம் என்று சிந்தனை வந்தாலும், ரப்பே நான் ஜாத்துல ஆதம், நான் எதற்கும் தகுதி இல்லாத கதீமாகிய ரப்பைய கூட ஐனாக இருந்து என்னுடைய சகல சிஃபத்தை நீ வெளியாக்கிட்டு இருக்கிற, என்னதுன்னு சொல்லுவதற்கு ஒரு துளி அளவு கூட திறமை இல்லை. ஹபீப் ஹஸ்ரத் சொல்லுவாங்க, ஜும்மா பய ஃபைசுநாயத்துடைய தர்பார்ல சொன்னாங்க, ஜிகிர் மஜ்லிஸுடைய இரவு ஒரு சூஃபி மகான் சொன்னாங்கன்னா, ரப்பே நான் உன்னை எவ்வாறு புகழ்வது? புகழ வேண்டும் என்று சொன்னால் புகழக்கூடிய வார்த்தை உனக்கு சொந்தமா இருக்கும், நாவும் உனக்கு சொந்தமா இருக்கும், சிந்தனை உனக்கு சொந்தமா இருக்கும். அரே இவை அத்தனையும் உனக்கு உரியதாக காட்சியில் தெரிந்தால் இவை அத்தனையும் இயக்க வைக்கிறது நீ தானே யார்? அதனால் நீ நாட இல்லை என்றால் நான் நான் உன்னை எவ்வாறு புகழ்வது என்பதாக சொன்னார். அன்பர்களே, அவ்வாறு நம்மளுடைய உள்ளங்களை ஆக்கிக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்விடத்தில் சதா முஹ்தாஜாக என்னுடைய சுய இஷ்டம் எதுவுமே இல்லை ரப்பே என்று நாம் உணர்ந்து வாழ வேண்டும். அன்பர்கள், நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதனாலதான் எஜமான் இந்த வாசலுக்கு நம்மளை அழைச்சிட்டு வந்திருக்காங்க. எவ்வளவு பேர் எவ்வளவு ஆசைகளுக்காக வேண்டி வந்திருக்கிறாங்க. ஆனா அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்மளை எப்படி வர வச்சிருக்கிறான்? நம்மையும் காதிர்வலி எஜமானை போன்று ஆக்குவதற்காக, ஃபைசிநாயகத்தை போன்று ஆக்குவதற்காக, நம்மளுடைய நாதாக்களை போன்று ஆக்குவதற்காக இந்த வாசலுக்கு வர வச்சிருக்காங்க. நண்பர்கள், அந்த நீயத்தோட எப்படி அல்லாஹ்ட்ட கேள்வி என்றா யார் இடத்துல கேட்டாலும் கோச்சுப்பான். கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்தா நகர்ந்து போயிடுவாங்க. என்னப்பா ரொம்ப நேரமா பேசிட்டு நிக்கிற, அப்புறம் பேசிப்போம் அப்படின்னு போயிடுவாங்க. அன்பர்களே, அல்லாஹ் என்ன சொல்றான்? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிக்கிறாங்க, மன்லம் யஸ்அலில்லாஹி யக்லபு அலைஹி. யார் அல்லாஹ்விடத்தில் கேட்கவில்லை அவர்களின் மீது அல்லாஹ் கோச்சிக்கிறான். அரே, எப்பேற்பட்ட ரப்பா இருக்கார்! நம்மளை விட பதவியில் உயர்ந்தவர் இருக்கிறார் பாருங்க, அவரை பார்க்கறது கஷ்டம். ஃபார்ம் வாங்கணும்பா, அவரை பார்க்க அப்பாயின்மெண்ட் வாங்கணும்பா, அத்தனையும் வாங்கிட்டு போய் முன்னாடி நின்றா நம்ம முகத்தையே அவன் பார்க்க மாட்டான். ஏன்? அவனுடைய உள்ளத்துல ஒரு அதிகாரம் இருக்கு. ஆனா நம்ம அவனை தேடி அவன் வாசல்ல போய் நிக்கிறோம். ஆனா இந்த சர்வ கோடி சிருஷ்டிகளையும் படைச்சு சதா வினாடி தவறாம தன்னுடைய உஜூத பிச்சையா தன்னிடம் விளையாக்கி கொண்டு இருக்கிறாங்க. அந்த ரப்புக்கு நம்ம என்ன நம்ம என்ன மரியாதை செய்யும், அவனை எந்த அளவுக்கு நம்ம உணர்ந்தோம். அதனாலதான் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா கோவப்படுவோம். அரே, என்னுடைய சபவ சிஃபாத்திலேயே நீ இருந்துகிட்டு, என்னுடைய தயவுலயே இருந்துகிட்டு, என்கிட்ட கேட்காம நீ வெளியில எங்க போய் சாதிக்க முடியும்? என்னைய விட்டு நீ எங்க வெளியே சாதிக்க முடியுங்கிறத அல்லாஹ் கேட்கல. அதனாலதான் பெருமானார் சொல்றாங்க, மல்லம் யஸ்அலில்லாஹ் யக்லபு அலைஹி. யார் அல்லாஹ்விடத்தில் கேட்கவில்லையோ அல்லாஹ் அவர்களை கோபித்துக் கொள்கிறார். ஒரு சாதாரண முதலாளி இருக்கிறார் போல, கடை கடை வச்சிருக்கிறார், தொழில் நடத்துறாரு.
அப்ப அந்த முதலாளிட்ட வேலை செய்யறவர் தயங்கி தயங்கி நிக்கிறார். அவருக்கு ஒரு தேவை இருக்கு. ஆஹா, நம்ம நிறைய முதலாளிட்ட வாங்கிட்டோமே குடும்ப தேவை காட்டி, இப்ப எப்படி கேட்கறது தயங்கி தயங்கி நிக்கிறார். முதலாளி பாக்குறாரு, அரே ஏன் நீ ஏன் தயங்கி தயங்கி நிக்கிற, எப்பவுமே சுறுசுறுப்பா இருப்பீங்க, இப்ப அந்த ஒரு தெளிவு சுறுசுறுப்பு உன்னுடைய முகத்துல இல்லையே சொல்லும் பொழுது, இல்ல முதலாளி, என்னுடைய வீட்டுல வீட்டுக்கு ஒரு பொருள் தேவைப்படுது, எனக்கு காசு பணம் தேவைப்படுது, உங்கள்கிட்ட இது வரைக்கும் வாங்கிட்டேன், திருப்பி கேட்க மன சங்கடமா இருக்கு. அட படுவா, இத்தனி நாளா என் கூட இருந்துட்டேன், உனக்கு செய்யாம நான் வேற யாருக்கு செய்ய போறேன் என்று அந்த முதலாளியுடைய உள்ளத்துல இருக்கும் பொழுது, இந்த சர்வ கோடி சிருஷ்டிகளையும் படைத்து நீ கேட்காமே சதா வினாடி தவறாமல் உஜூதை வெளியாக்கி கொண்டிருக்கக்கூடிய ரப்புட்ட கேட்க நம்மளுக்கு என்ன தயக்கம்? கேட்டா அள்ளி கொடுத்துருவான். அந்த முதலாளி அந்த முதலாளி முதலாளியா இருக்கிறதுனால என்ன தன்மை சொல்றான், என்ன சொல்றாரு? என்கிட்ட ஏன்பா கேட்க தயங்குற, நீ என் கூட வேலை செய்யற அப்படின்னு சொல்லிட்டு நீ தாராளமா என்கிட்ட உரிமையா கேட்கலாம். ஆனா அதெல்லாம் விட மாலிக்குல் அம்லாக்கா, அவனிடத்தில் கேட்காம நம்ம எந்த வாசல்ல போய் நிற்பான்? அவனிடத்தில் கேட்டு பழக வேண்டும். சதா தன்னுடைய உஜூதை காட்டி கொண்டிருக்கிறான். அந்த அல்லாவை நாம் தரிசித்துக் கொண்டே இருக்க வேண்டும். ஒவ்வொரு வக்திலையும் தொழுது முடித்ததற்கு பிறகும் தொழுகையிலையும் சரி அல்லாஹ்வினுடைய ஜிக்ர் ஃபிக்ர் இருக்க வேண்டும். சதா இந்த நிலைகளை கொண்டு வந்து கொண்டு கொண்டு வந்துகிட்டே இருக்கு. ரப்பி நான் ஜாத்துல ஆதம், சிஃபாத்துல நாக்கிஸ், அஃஆல்ல மஜ்பூர், என்னுடைய செயல்பாடுகள் யா அல்லாஹ் எனக்கு சொந்தமானது இல்ல ரப்பே.
சரி ஜி உட்காரு.
ஜி செயல்பாடுகள் துளி அளவிற்கு
கீழே உட்காரு. கழுத்து வலி.
என்ன அன்பர்களே, ரொம்ப ஜாத்துல ஆதம், சிஃபாத்துல நாக்கிஸ், எதற்கும் தகுதியற்றவர்கள் நம்ம. அஃஆல்ல மஜ்பூர், ஆசார்ல முஹ்தாஜ். நம்மளுக்கு என்ன பெருமை வேணும்? நாம் சிறிது அளவுக்கு நம்மளுடைய செயல்கள் வெளியாக்கி விட்டால் நாம் அல்லாஹ்வை மறந்து விடுகிறோம். அரே, நம்மளுடைய நாதாக்களுடைய கரம் பிடித்த பரக்கத் ஒரு இடத்துல நம்மளுக்கு அல்லாஹ் புகழை தருகின்றான் என்று சொன்னால் நம்மளுடைய உள்ளம் ரப்பே அதுக்கு நான் தகுதியானவன், இந்த சர்வ சிஃபத்துகளும் கொடுத்து நீ என்னைய புகழக்கூடியவனா காமிச்சுக்கிட்டு இருக்கிறையா, புகழுக்குரியவனா நீ காமிச்சுக்கிட்டு இருக்கிறையா? அன்பர்களே, அந்த வார்த்தைகளை சொல்லக்கூடிய நபர்களா இந்த நாதாக்கள் நம்மளை உருவாக்கி இருக்கிறாங்க. நம்மளுடைய கடமைகள் என்ன தெரியுங்களா? அந்த நாதாக்களுடைய கரங்களை பிடித்து பிடித்து விட்டோம். அவர்கள் அவர்களுக்கு நாம் அவர்களுடைய சோபத்தில் இருக்கக்கூடிய காரணம் என்ன? அவர்களுடைய சோபத்தில் நிரந்தரமா இருக்கிறோங்கிறதுக்கு அடையாளம் என்ன? அவங்க சொன்ன அவுராதுகளை நம்ம ஓதுவோம்.
நம்ம வாழ்க்கையில அந்த அவுராத கொண்டு வரும். சதா அல்லாட்ட பேசிக்கிட்டே இருக்கு. ஃபைசினா எங்க முரீது இருந்தா முரீதுகள்கிட்ட பேசுவாங்க, இல்லாட்டி அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய ஃபேன் இடத்திலேயும் தலையணை இடத்திலேயும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அதே போன்று சதா பேசு. நம்ம ஆடை அணியும் பொழுது, ரப்பே எதற்கும் தகுதி இல்லாத எனக்கு இவ்வளவு ஒவ்வொரு நாளும் அலங்காரமான ஆடையை கொடுத்து நீ அலங்கரிச்சுக்கிட்டு இருக்கியா அல்லாஹ், உனக்கு நான் என்ன செய்வேன் ரப்பே என்று அல்லாஹ்விடத்துல கொஞ்சமா பேச பழகிங்க நண்பர். நாம் சம்பாதிக்க இல்லைன்னு நினைச்சுக்கோங்களேன், நம்ம குடும்பத்துல நம்மளுடைய நிலைமைகள் என்ன, நம்மளுக்கு மரியாதையே கிடையாது. ஆனா அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒவ்வொரு வினாடியும் அவனை நம்ம மறந்து இருந்தாலும் சதா நம்மளை அலங்கரிச்சு பார்க்க அவன் ஆசைப்பட்டுக்கிட்டே இருக்கு. அன்பர்களை, யார் யார் மூலியமாவும் நாம் அலங்கரிக்கப்படுவதை விட நம்மை படைத்து பரிபாலிக்கக்கூடியவன் நம்மளை அலங்கரிச்சு கொண்டுட்டு இருக்கிறான். அதை நினைச்சு நம்மளுடைய உள்ளத்தை நம்ம சந்தோஷமாக்கிக்க நண்பர்கள். ஆகையினால் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்ம எந்த நோக்கத்துக்காக வேண்டி இந்த வாசல், இந்த அருள் வாசலுக்கு கொண்டு வந்தார், எதை இந்த அடிமையும் உணர்ந்து வாழ வேண்டும், என்னுடைய காதிர் வலி எஜமானை போன்று வாழ வேண்டும் என்ற எந்த நீயத்தை காட்டி ரப்பு கொண்டு வந்தானோ அந்த நீயத்தை அடைந்தவர்களாகவும் அதன்படி வாழக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. சதா எந்த நாதாக்களுடைய கரங்களை பிடிக்க தௌஃபீக் செய்தானோ அவர்களுடைய உள்ளம் குளிர்ந்து அவர்களுடைய கண் குளிர்ந்து பார்க்கக்கூடிய குலாமாக நம்மளை அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா.